வழக்கு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கோட்பாடு நம்ம சமூகத்துல ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் பொதுவானதுன்னு சொல்லப்படுது. ஆனால் நடைமுறையில அப்படி இல்லை. ஆணை விட பெண்ணுக்குத்தான் அந்த கோட்பாடு அதிகமாக வலியுறுத்தப்படுது. மனைவி பிரசவத்துக்காக பிறந்த வீட்டுக்கு போன சமயத்துல இன்னொரு பொண்ணை கூட்டிட்டு வர்ற ஆண்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க. நிஜமாலுமே அப்படி ஒரு சம்பவம் நடக்கும் போது நிறைய பெண்கள் ஆண்கள் மீது கோபப்படுறதில்ல. அதுக்கு மாறா அந்த ஆண் யாருக்குன்னு பெரும் சண்டையே நடக்குது. அப்படி ஒரு சண்டை சமீபத்துல பரபரப்பை ஏற்படுத்துச்சு.
சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் தனது திருமண புகைப்படம் ஒன்றை கையில் பிடித்தபடி பரிதவிப்புடன் நின்றிருந்தார் அந்த பெண். செல்வராணி. இவர் தனது தந்தையுடன் அந்தமான் தீவில் இருந்து ஒரு பெரும் போராட்டம் நடத்தும் முனைப்புடன் சென்னை வந்துள்ளார்.
நான் அந்தமான்ல இருக்கேன் சார். எனக்கு அத்தை மகனோட கல்யாணம் ஆச்சு சார். எல்லாரும் சம்மதத்தோட கல்யாணம் ஆச்சு. அவர் என்கிட்ட சொல்லிக்கிறாம கொல்லிக்கிறாம இங்க சென்னைக்கு வந்துட்டார் சார். எனக்கு தெரியவே தெரியாது, வந்த விஷயம் தெரியாது. அதோட நான் அந்தமான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் காணான்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க என்ன செஞ்சாங்க, தேடி பார்த்ததுக்கு அப்புறம் டிக்கெட் மூலமா தெரிஞ்சு இவர் இங்கே இருக்கிறாருன்னு, சென்னையில இருக்கிறாருன்னு. அப்புறம் அங்கேருந்து என்னை சென்னைக்கு அனுப்பிட்டு இருக்காங்க.
தனக்கு திருமணம் ஆன நிலையில் தனது கணவர் பூமிநாதன் காணாமல் போய்விட்டதால் அவரை தேடி வந்திருக்கிறார் செல்வராணி. ஆனால் வந்த இடத்தில் அடுக்கடுக்கான அதிர்ச்சிகள் காத்திருந்தது அவருக்கு.
இது வரைக்கும் அவர் என்கிட்ட ஒரு போன் காலோ எதுவும் பண்ணதில்லை. இங்க வந்து தெரிய வந்துச்சு ஒரு சினிமா நடிகை துணை துணை நடிகை கிட்ட இருக்கிறாருன்னு சொல்லி தெரிய வந்திருக்கு. இப்ப அந்த துணை நடிகை வந்து எனக்கு தொடர்ந்து போன் பண்ணி டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருக்கா. உன் உன் கணவனை உன்கிட்ட அனுப்ப முடியாது, என்கிட்ட பண பலம் அரசியல் பலம் எல்லாம் இருக்கு, நீ அதை மீறி சென்னைக்கு வந்தனா உன்னைய தடை இல்லாம நான் ஆக்குவேன் அப்படி இப்படின்னு சொல்லி என்னை மிரட்டிக்கிட்டு இருக்கா சார். எப்படி இருந்தாலும் என் கணவரை நீங்க மீட்டு தரணும். அதனாலதான் போலீஸ் கமிஷனர்கிட்ட வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
இவர்தான் நடிகை பிந்தியா ராணி. சின்னத்திரையில் நடித்து வரும் இவர் சமீப காலமாக நடிப்பில் இருந்து சற்றே ஒதுங்கியிருக்கிறார். கடைசியாக இவர் நடித்தது ஒரு நெடுந்தொடரில்.
இந்த நிலையில் செல்வராணியின் கணவர் பூமிநாதனை நடிகை பிந்தியாராணி தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
அதுக்கு வயசு வந்து நாற்பது வயசு சார். அதுக்கு ரெண்டு குழந்தை இருக்கு. ஒரு குழந்தை வந்து நான் இருபத்தி நாலு வயசு, ஒரு குழந்தை வந்து இருபது வயசுல ஒரு குழந்தை, ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை இருக்கு சார். என் கணவருக்கு வந்து முப்பது வயசு சார். இவரை வச்சுக்கிட்டு என் புருஷன் என் புருஷன் சொல்லி வச்சுக்கிட்டு இப்ப என்கிட்ட அனுப்ப மாட்டேது சார்.
சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு தனது வழக்கறிஞரை சந்திக்க வந்திருந்தார் பிந்தியாராணி. அவருடன் செல்வராணி தனது கணவர் என்று உரிமை கொண்டாடும் பூமிநாதனும் வந்திருந்தார். இருவரும் ஒன்றாக புகைப்படக்காரருக்கு போஸ் கொடுத்தனர். அப்போது நடிகை பிந்தியாராணி ஏதோ சொல்ல சில ஆவணங்களை எடுத்து வந்தார் பூமிநாதன்.
நைன்டி ஃபோர்ல எனக்கு மேரேஜ், நைன்டி ஃபைவ்ல என் பையன் பிறந்தான், நைன்டி செவன்ல என் பொண்ணு பிறந்தான். நைன்டி எயிட்டுக்கெல்லாம் நைன்டி எயிட்டுக்கெல்லாம் எனக்கு எங்க வீட்டுக்காருக்கும் பிரச்சனை வந்துருச்சு. அவர் என்ன பிரச்சனை ஒன்னும் இல்லை, அவங்க அக்கா தங்கச்சி பேச்சு கேட்பாரு, அவர் பேச்சு கேட்டுன்னு அவங்க வீட்லயே இருந்துக்குவாரு. அதனால கூப்பிட்டு பார்த்தா வரல, அதோட இருந்துட்டேன். என் தம்பி கிட்ட இவங்க எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இவரு யாரு, பூமிநாதன், எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. எங்க வீட்லயே ஃபேமிலி ஃப்ரெண்டா இருந்தாங்க. இவர் போயிட்டாரு, கூப்பிட்டு பார்த்தா வரல. அதோட என்னாச்சு, இவரு நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன் பிந்தியா அப்படின்னாரு. என் தம்பி கிட்ட எல்லாம் கேட்டேன், சரி பண்ணிக்கோ, நீ எவ்வளவு நாள் தனியா இருக்க முடியும் அப்படின்ட்டு. அவர் என்னை விட்டு போன ஒரு வருஷத்துலயே அவரு கல்யாணம் பண்ணிக்கினாரு. இவரை விட்டு நான் போய் இவரை நானும் மேரேஜ் பண்ணிருந்தோம். இங்க இருந்து ஸ்ட்ரைட்டா மதுரை, எங்க அம்மா வீட்டு சம்மதத்தோட நாங்க மதுரையில போயிட்டு மானாமதுரையில கௌதம் ஹெச்டி எடுத்து லீஸுக்கு எடுத்து அங்க இருந்தோம். அந்த ஊர்ல எல்லாருக்குமே தெரியும் நாங்க கணவன் மனைவின்ட்டு. நான் போலீஸ் ட்ரைனிங் போகும்போது மானாமதுரையில கணவன் மனைவின்ற சர்டிபிகேட் விஓஆர்ஐ தாசில்தார்கிட்ட நான் அங்கேயே வாங்கிட்டேன். எங்க மாமியார் ஊர் ஆலம்பச்சேரி கிராமம் ஃபுல்லா பிந்தியான்னு கேட்டா தெரியாதவங்க யாருமே கிடையாது. பூமி மனைவி பிந்தியா தான் எல்லாருக்குமே.
பூமிநாதன் எனது கணவர்தான் என்று இருப்பிடச் சான்று, வாக்காளர் அட்டை, சாதி சான்றிதழ் என விதவிதமான ஆதாரங்களை முன்வைத்தார் பிந்தியாராணி. இருந்தபோதிலும் செல்வராணி இவர்களது வாழ்வில் எப்படி வந்தார்?
நல்லா லைஃப் ரன்னிங் ஆச்சு. அஞ்சாம் மாசம் போல எங்க வீட்டுக்காருக்கு அண்ணன் என்ன பண்ணாரு, என்னை எப்படியாவது பிரிக்கணும் எப்படியாவது பிரிக்கணும் எப்படியாவது பிரிக்கணும்னு சொல்லிட்டு இவருக்கு எனக்கு பிரச்சனையை உண்டாக்கி, பிரச்சனை உண்டு பண்ண முடியல. எவ்வளவு ட்ரை பண்ணாங்க, உண்டு பண்ண முடியல. ஏன்னா இங்க ஒற்றுமையா இருக்கும், பிரிக்க முடியல. அந்த பொண்ணு அந்த மானுடைய அவங்க அத்தை பொண்ணு தான் அது. அதோட நம்பர் அதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி புருஷன் தான் இறந்துட்டாப்புல. அஞ்சு வயசுல பொம்பளை பொண்ணு இருக்கு அவகிட்ட. ஆஹ் ஆனா ஆல்ரெடி அவங்களாம் எங்க வீட்டுக்கு வருவாங்க போவாங்க, மச்சான் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசணும் ஆகும். இப்ப என்ன ஆச்சு, எங்க வீட்டுக்காரோடைய அண்ணன் அவளோட நம்பர் இவகிட்ட கொடுத்து இப்படி துஷ் பண்ணி விட்டாக்கா இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துடும். எத்தனை வருஷம் கழிச்சு, பதினாலு வருஷம் கழிச்சு.
ஒருபுறம் பிந்தியாராணி, மறுபுறம் செல்வராணி.
இப்போது முடிவெடுக்க வேண்டிய இடத்தில் இருந்தார் பூமிநாதன். அதாவது குடும்பத்தினரின் வற்புறுத்தலும் விந்தியாராணியின் தவிப்புமாக பூமிநாதனுக்கு சில மாதங்கள் போராட்டமாகவே கழிந்தன.
என் பிள்ளைங்களை குழந்தைங்களை ஒன்னாவதுல சேர்த்தாரு. இன்னைக்கு பொண்ணு பிளஸ் டூ, பையன் டிப்ளமோ தேர்ட் இயர் முடிக்கிறான். இந்த வயசுல வந்து எவ்வளவு ஒரு பொண்ணு, எந்த ஒரு ஆம்பளையும் ஒரு பொண்ணு நம்பர் கட்சா பேசதான் செய்வாங்க. நான் சொன்னேன், ஏங்க வேணாம், உங்க அண்ணன் பண்ற சதி திட்டம் அப்படின்னு சொல்லி நான் இவர்கிட்ட நான் கேட்டுட்டு சண்டை போட்டுட்டு இருக்கையில என்ன பண்ணாரு இவர், இதுதான் சாக்கு, எங்க அத்தை பொண்ணு தானே, என்ன எதுன்னு தான் நான் பேசி முடிச்சுட்டு போனை வச்சிடறேன், ஏங்க உங்க அத்தை பொண்ணு கிட்ட பேசுறதா நீங்க என்கிட்ட பேசாதீங்கன்னு. இவர் சும்மா கோவமா இருக்கிற மாதிரி எங்க நாத்தனார் பையன் ரூம்ல போய் பெருங்கல்தூர்ல ஒரு வாரம் பத்து நாள் தங்கி இருந்தார். ஒரு மாசம் தங்கி இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு மாசம் இடைவெளியில அவர் அங்க வந்து வந்துட்டாரு. மதுரையில இருந்து வந்து இவரை உடனே அந்தமான் பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டாரு.
பூமிநாதனுக்காக செல்வராணியும் பிந்தியாராணியும் போட்டி போடும் நிலையில் பூமிநாதன் என்ன சொல்கிறார் என்பதை அறிய முயன்றோம்.
நான் வந்து சென்னைக்கு வந்து டூ தௌசண்ட்ல வேலைக்கு வந்தேங்க. வேலைக்கு வந்திருக்கும் போது இவருடைய தம்பியும் நானும் ஒன்றா வேலை செய்தோம். வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இவர் வந்து தனியாக இருந்தாங்க. அப்போ உங்க வீட்டில இருந்து தான் நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ எங்கள் ரெண்டு பேரும் பழக்கம் வந்தது. பழக்கம் வந்ததில் இவங்க வீட்டுடைய விருப்பத்தில் நான் இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இவங்க வீட்டில் எல்லாருக்கும் விருப்பத்தோட தான் நான் கல்யாணம் பண்ணிட்டேன். ஆனால் இதை வந்து எங்கள் வீட்டில் யாருக்குமே ஏற்றுக்கல. நாளடைவில் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போனதுக்கப்புறம் எல்லாம் எங்களை ஏற்றுக்கிட்டாங்க. நாங்கள் அது கல்யாணம் பண்ணி உடனே ஊருக்கு தான் போனோம். அங்கே போயிட்டு மானாமதுரையில் போய் இருந்தோம். இருந்துட்டு அங்கே ஒரு நாலு வருஷம் இருந்தோம். அப்புறம் டூ தௌசண்ட் ஃபோரில் தான் இங்கே வந்தோம் சென்னைக்கு. சென்னையில் வந்து இங்கே வந்து குடும்பம் நடத்திட்டு இருந்தோம். இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணில் எங்கள் ரெண்டு பேருக்கும் நான் ஒரு பொண்ணு கூட பேசுகிறேன் அப்படின்ட்டு எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனையால் ரெண்டு பேரும் கொஞ்சம் பிரிஞ்சிருந்தோம். ஒரு ஒன் மந்த் பிரிஞ்சிருந்தான்.
பூமிநாதன் அந்த பெண் என குறிப்பிட்டு சொல்வது வேறு யாருமல்ல, செல்வராணிதான் அவர். பூமிநாதனுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகியிருந்தாலும் செல்வராணியுடன் பேசுவதை தவிர்க்காததால் அவர் அந்தமான் புறப்பட நேர்ந்தது.
நான் தனியாக வந்ததுனால அந்த பொண்ணோட அடிக்கடி தேடி பேசுறதுனால எங்கள் அண்ணன் ஊர்ல இருந்து அந்த பொண்ணு கிட்ட போ, அங்கே போ அப்படின்னு என்னை வற்புறுத்தி ஊரும் வற்புறுத்தி என்னை அங்கே அனுப்பி வச்சாங்க. அனுப்பி வச்ச போன இடத்துல நாங்கள் போய் அங்கே அங்கே இருக்கும்போது நாங்கள் போகும்போது இருபது ஏழு பதிமூணில் நாங்கள் அந்தமான் கிளம்புனேன். அங்கே போய் ஒரு ரெண்டு மாதம் சும்மா தான் இருந்தேன் நான். பன்னெண்டு ஒம்போதில் என்னை ஒரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு என்னை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ண சொன்னாங்க. என்னால் அங்கேருந்து தப்பிச்சு வர முடியல. அதனால நான் என்ன பண்ணுறது, அவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு அங்கேயே இருக்க வேண்டியதாயிடுச்சு. நான் அப்புறம் கடைசியாக பன்னெண்டாம் தேதி பத்தாவது மாதம் நான் கிளம்பி வந்துட்டேன். என்னால் அங்கே இருக்க முடியல. என்னென்ன ஜெயிலில் இருக்கிறது மாதிரி இருந்தது. எங்கே என்னால் வெளியே போக முடியல, சுதந்திரமா இருக்க முடியல, யார் வீட்டுக்கும் போக முடியல. சொல்ல போனால் பத்து பைசா கூட என்கிட்ட இல்லை. ஏன்னா நான் இங்கே நல்லா காசு பணம்னு நல்லா வசதியாக இருந்தவன் நான். என்னால் அங்கே அந்த சூழ்நிலை என்னால் இருக்க முடியல. அதனால நான் மறுபடியும் கிளம்பி வந்துட்டேன் நான்.
அந்தமானில் தனக்கு நடந்தது கட்டாய கல்யாணம் என்று பூமிநாதன் சொன்னாலும் செல்வராணி தற்போது கர்ப்பமாக இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கர்ப்பிணி ஆனதுக்கு வேணா நான் தான் காரணம். ஆனா மனசு விருப்பத்துல நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கல. எனக்கு இரண்டு மாசமா வீட்டிலேயே இருக்க இருந்தா எப்படி இருக்க முடியும்? வீட்டிலேயே இருக்கும்போது வெளியில எங்கேயும் போக முடியாது. நான் சுத்திக்கிட்டு தெரிஞ்சவன் நான். என்ன ரெண்டு மாசமா வீட்டிலேயே இருக்க வச்சிருந்தா எப்படி இருக்க முடியும்? அதுல ஆனது அந்த கர்ப்பம். ஆனா எனக்கு சுத்தமா விருப்பமே இல்லை.
இவங்களுக்கு எல்லாம் திட்டம், அங்க வந்துருவான், வர மாதிரி வரட்டும், திருப்பி அவன் வர்றதுக்கு வழி இல்லாம நீ அவனோட ஒரிஜினல் எல்லாத்தையும் வாங்கி வச்சிரு, கையிலயும் காசு கொடுக்காத, வீட்டுக்குள்ளேயே போட்டு போட்டு வெளியில வேலைக்கு கூட அவனை அனுப்பாத, நீ ஃபர்ஸ்ட் மாசம் ஆயிடு, அப்பதான் உனக்கு ஒரு ஐடி ப்ரூஃப் அப்படின்னு எங்க மூத்தார் பண்ணிட்டாரு. யாரு? செல்வம், கலை செல்வம் பண்ணிட்டாரு. வீட்டுக்குள்ளேயே போட்டு பூட்டு வாரான். என்ன பண்ணுவாரு ஒரு வயசு பையன் சொல்லுங்க? வயசு பொண்ணு இருக்கல, அத்தை பொண்ணு முறை பொண்ணு, தப்பு பண்ணதான் செய்வாரு, தப்பு பண்ணதான் செய்வாரு. அதனால உண்டானதான் அந்த கன்சீவ். அதுக்கு இவர் பொறுப்பாகவும் முடியாது.
சார், ஒரு நாள் ஒரு வாட்டி எந்த ஸ்டேஷன்ல அவ கம்ப்ளைண்ட் கொடுத்தாளா? அவ புருஷன் இவ்வளவு வருஷம் அவ வாழ்ந்துகிட்டு இருக்காள, புருஷனை தேடி வந்தால அவ அவ்வளவு பண பல கோடீஸ்வரியா இருக்கா. நான் ஒரு அனாதை, நான் ஏழப்பட்ட குடும்பத்துல உள்ளவ. நான் என் நகையை வித்து நான் அங்கிருந்து என் புருஷனை மீட்டுருக்கா, நான் அங்கிருந்து இங்க வந்திருக்கேன். எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் வந்திருக்கேன்.
என் புருஷனை எக்காரணத்தை கொண்டு நான் விட்டு கொடுக்க முடியாது.
ஒரு ஆணுக்காக ரெண்டு பெண்கள் சண்டை போடுறது ரொம்ப புதுசு இல்ல. சிலப்பதிகாரத்துல கோவலன் யாருக்குன்னு சண்டை இருந்தது. இதுல என்ன வேடிக்கைன்னா, ஆண்கள் அதிகமா இருக்கிற சமூகத்துல குறைவா இருக்கிற பெண்களுக்காக தான் சண்டை நடக்கணும். ஆனா இங்க எல்லாமே நேர்மாறாத்தான் நடக்குது. இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பூமிநாதன் யாருக்கு கிடைச்சாரு? பிரச்சனைக்கு நடுவுல என்ன நடந்தது?
என் புருஷனை எக்காரணத்தை கொண்டு நான் விட்டு கொடுக்க முடியாது.
செல்வராணியும் நடிகை பிந்தியா ராணியும் பூமிநாதனுக்காக கடுமையா போட்டி போடுறாங்க. இதுல யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து வேற கல்யாணம் பண்ண ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த சமூகம் பெண்களுக்கு தான் ரொம்ப குறைவா அந்த வாய்ப்பை வழங்கி இருக்கு. அதனால இந்த சண்டை காலம் காலமா தொடருது.
தனது கணவரை மீட்டு மீண்டும் அந்தமான் செல்வேன் என சென்னை வந்த செல்வராணிக்கு பூமிநாதன் கடும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் பிந்தியாராணி செல்வராணி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்.
அப்ப இத்தனை வருஷம் வாழ்ந்த எனக்கு ஒரே வார்த்தை, அவங்க வீட்டுக்குள்ள போட்டு பூட்டினாங்க, அவ கன்சீவ் ஆனா, இதுக்கு நான் பொறுப்பாக முடியாது அப்படின்னு ஒரே வார்த்தை இவர் சொல்றாரு. இங்க இருந்து போனது இருபது ஏழு ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரிட்டர்ன் வந்தது பனிரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதிமூணு. எவ்வளவு நாள் அங்க வாழ்ந்திருக்காரு? நூத்தி பத்து நாள். போனது ஒரு நாள், வந்தது ஒரு நாள், கழிச்சாலும் நூத்தி எட்டு நாள் லைஃப் தான் அவர் அங்க ரன் பண்ணியிருக்காரு. ஒரு நாள் கூட அவரால் அங்க ரன் பண்ணி இருக்க முடியாது. அவரோட ஐடி ப்ரூஃப் அங்க கிடையாது, அவ கையில குடுக்கல, அவர் கையில ஒரு பத்து பைசா காசு குடுக்கல. வீட்டுக்குள்ள போட்டு பூட்டி சாப்பாடு போட்டாங்க. நைட் ஆனா படுக்கிறது, கன்சீவ் ஆகி பிளான் பண்ணி திட்டமிட்ட சதி சார் இது.
அவரா வந்து என்னை ஏத்துக்கிட்டு, நீ ஏமா என் அத்தை பொண்ணு நடுத்தருல நிக்கணும், அண்ணன் இறந்துட்டான் அப்படியே வந்து சம்மதத்தோட கல்யாணம் பண்ணாரு. போன் பண்ணி வாலாட்டுறது, அவங்க அண்ணனை மிரட்டுறது, போன் பண்ணி ஊர்ல போய் மிரட்டுறது, அதெல்லாம் என்ன விளையாட்டு? அவளை சுதந்திரமா இருக்கணும்னா இங்கே இருந்திருக்கணும், அங்க வந்திருக்க கூடாது. அவ பதினெட்டு பதினாறு வயசுல அவ கல்யாணம் பண்ணிருக்கான் என் ஹஸ்பண்ட். என்ன நடவடிக்கை எடுக்கணும்னா ரெண்டு பேப்பர்ல அவ பேட்டி கொடுத்திருக்கா. ரெண்டு பேப்பரையும் பக்கத்து பக்கத்துல வச்சு பாருங்க, அவ எவ்வளவு டிஃபரெண்ட் டிஃபரெண்டா பேட்டி கொடுத்திருக்கான்னு எல்லாத்தையும் பார்த்து நீங்க எடுங்க. நான் நான் பேட்டி கொடுத்திருக்கேன், எல்லாத்தையும் நான் நேர்மையா தான் பேட்டி கொடுத்திருக்கேன். கல்யாணம் பத்து குழந்தைய நான் போய் கட்டாய கல்யாணம் பண்றதுக்கு, நான் வந்து நான் சென்னையை கூட்டிட்டு போறதுக்கு, நான் வந்து கூட்டிட்டு போனேன் என்ன? இல்ல இல்ல.
அவருக்கு தேவை கிடையாது. அவர் எதுக்கு அடிக்ட் ஆக அவர் விரும்பல. அவருக்கு வழி தெரிஞ்சிருந்தா அவர் என்னைக்கோ வந்துட்டு இருப்பாரு. அவருக்கு வழி தெரியல, போன் கையில கிடையாது, காசு கையில கிடையாது. அவர் வர்றதுக்கு எப்படா வெளியில வருவோன்னு பார்த்தாரு. வந்த அடுத்த நிமிஷமே பிளைட் டிக்கெட் புக் பண்ண சொன்னாரு. போன் பண்ணி, என்ன தெரியாம போன் பண்ணி பண்ண ஒன் ஹவர்ல ரிட்டர்ன் வந்துட்டாரு சென்னைக்கு.
அப்ப அவரோட குழந்தை நானா கட்டுப்படி படுத்த நான் மாசமான சார்?
பதிலுன்னா அவ போட்டு பூட்டினதுக்கு அவளுக்கு அவ தான் பதில் தேடிக்கணும். நானா இருந்தா என்ன தெரியுமா செய்வேன்? என் நானே எடுத்துக்கோங்க, என் அத்தை பையன் என்னை தேடி வந்துட்டான். எப்படி நான் வர சொல்லி என் அத்தை பையன் என்னை வந்துட்டான். வந்தும் என் கூட இருந்தான். இருந்து மறுபடியும் அவ பொண்டாட்டியை நினைச்சு போயிட்டான். அப்ப நான் என்ன தெரியுமா செய்வேன்? கர்ப்பத்தை கலைச்சிட்டு இனி உன் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுன்னு இருப்பேன். ரெண்டு மாசம் மூணு மாசம் கர்ப்பம், அஞ்சு மாசம் கூட கலைக்கலாம் சார் தாராளமா.
ஒரு கேள்விக்கு அவன் எனக்கு பதில் கொடுத்தாகணும். அவன் எப்படி கொடுக்க மாட்டான், என்னை எப்படி வாழ வைக்க மாட்டான், நான் பாக்குறேன் அவனை.
செல்வராணிக்கு தனது கணவரை எந்த சூழ்நிலையிலும் விட்டுக் கொடுக்க முடியாது என்று பிந்தியாராணியும் சொல்கிறார்.
என் புருஷனை நான் எக்காரணத்தை கொண்டு நான் விட்டு கொடுக்க முடியாதுங்க சார். செத்தாலும் நானு, என் புள்ள, என் பொண்ணு, எங்க வீட்டுக்காரர் நாலு பேர் சாவோமே தவிர என் புருஷனை எக்காரணத்தை கொண்டு நான் விட்டு கொடுக்க முடியாது. என் குழந்தைய நாலு வயசுல இருந்து அஞ்சு வயசுல இருந்து வளர்த்து இன்னைக்கு பிளஸ் டூ வரைக்கும் என் பொண்ணு படிக்கிறா. ஒன்னாவதுல இருந்து அவர் தான் அப்பா. என் பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணதுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஃபங்க்ஷன் பண்ணிருக்காரு. என் பையனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் பதினஞ்சு லட்ச ரூபாய் செலவு பண்ணிருக்காரு. எல்லாமே அவரோட உடல் உழைப்பு. அவர்கிட்ட வாங்கி தின்னுட்டு அவரை நாங்க விட மாட்டோம்.
இந்த விவகாரத்தில் செல்வராணியும் விட்டுக் கொடுப்பதாக இல்லை. தினமும் கமிஷனர் அலுவலகம் வந்து அலைந்தபடி இருந்தார்.
இதனால் பூமிநாதன் கைது செய்யப்படலாம் என்ற நிலை இருக்கிறது.
பூமிநாதன் யாருக்குன்னு ரெண்டு பேரும் சண்டை போடுற வேளையில செல்வராணி கொடுத்த புகார் மேல காவல்துறை நடவடிக்கை எடுத்தது. அதாவது பூமிநாதனை கைது பண்ண போறாங்க அப்படிங்கிற தகவல் பரவுச்சு.
ஃபோர் நைன்டி ஃபோர் ஐபிசி அந்த அடிப்படையில் வந்து கணவனோ மனைவியோ உயிரோடு இருக்கும் பொழுது மற்றொரு நபரை வந்து திருமணம் செய்து கொள்வது வந்து சட்டப்படியா குற்றம் அப்படிங்கறத பத்தி அந்த சட்டப்பிரிவு சொல்லுது. அந்த சட்டப்பிரிவு வந்து நிரூபிக்கப்படுமேயானால் ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் அதற்கு வந்து அபராத தொகையும் விதிக்கப்படுகிறது. இதுல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கணவனோ மனைவியோ அவர் உயிரோடு இருக்கும் பொழுது அவருடைய மனைவி அல்லது கணவன் அவங்களுடைய அந்த துணை வந்து இன்னொரு நபரை வந்து திருமணம் புரிஞ்சாங்க அப்படின்னு வாய் வார்த்தையா சொல்லாமல் எந்த அடிப்படையில அந்த திருமணம் நடைபெற்றதுங்கிறத சாட்சியத்தோடு ஆவணங்களோடு நிரூபிக்கணும்.
ஆனால் திடீர் திருப்பமாக செல்வராணியும் விந்தியாராணியும் சமாதானமாக செல்வது என முடிவெடுத்துள்ளனர். அதாவது பூமிநாதனுக்கு இனி இரண்டு மனைவிகள்.
ஒரு பெண்ணை பெண்ணா பார்க்காம பொருளா பாக்குறதுனாலதான் இது மாதிரியான சம்பவங்கள் தொடருது. ஒரு பெண்ணுக்கு திருமணம் முடிஞ்சிட்டாலே எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற நிலை தான் நீடிக்குது. ஆனா ஒரு ஆணுக்கு அப்படி இல்லை. இந்த நிலைமை மாறணும். ஒருவர் மீது புகார் கூறினதுக்கு அப்புறம் வழக்கு பதியப்பட்டு பின்பு சமாதானமா போறோம் அப்படின்னு ரெண்டு பேருமே முன் வந்தா அது ஏற்கப்படுமா? எப்படி ஏற்கப்படுகிறது?
ஒரு நபர் ஒரு புகார் கொடுத்து அந்த நபர் வந்து கொடுத்த புகார் நேரடியாக நீதிமன்றத்திலேயே வந்து வழக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டாலும் சரி, காவல்துறை மூலமாக ஒரு புகார் கொடுக்கப்பட்டு அது வழக்கின் போக்கிலே விசாரணையிலே இரு தரப்பினருக்கும் சமரசமாக ஒரு முயற்சி மேற்கொள்ளப்பட்டு அது வந்து நீதிமன்றத்தால் அனுமதிக்கப்பட முடியுமா அப்படின்னா அனுமதிக்கப்பட முடியும். அது பேர் வந்து காம்பவுண்டிங் அஃபென்சஸ், அதாவது ஒரு குற்ற செயலை வந்து எதெல்லாம் சமரசம் செய்து கொள்ள முடியும் அப்படிங்கிற விதி. இது வந்து குற்றவியல் நடைமுறை சட்டம் சட்டப்பிரிவு முன்னூத்தி இருபது கீழே வந்து விவரிக்கப்பட்டிருக்கிறது. இது இரண்டு வகையாக விவரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்னு, ஒரு சில குற்றங்கள் வந்து எந்த நபர் புகார்தாரர் புகார் கொடுத்த நபர் அந்த குற்ற செயல் புரிஞ்ச நபரோடு சமரசம் செய்து கொள்ள, அதாவது நீதிமன்றத்தின் அனுமதி இல்லாமல் முன் அனுமதி இல்லாமலே சமரசம் செஞ்சுக்கிட்டு மனு தாக்கல் செஞ்சு நாங்க காம்பவுண்ட் பண்ணிக்கிறோம், சமரசமா போயிட்டோம்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி. இரண்டாவது பகுதியானது வந்து நீதிமன்றத்தின் முன் எந்த நீதிமன்றத்திலே அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறதோ அந்த நீதிமன்றத்தின் முன் அனுமதியோடு புகார்தாரரும் சம்பந்தப்பட்ட குற்றம் சாட்டப்பட்ட நபரும் சமரசம் செய்து கொள்ளுதல். இதை பத்தி அந்த சட்டப்பிரிவு முன்னூத்தி இருபது சிஆர்பிசி தெளிவாக விளக்குகிறது. அதாவது சிறு குற்றங்கள் என்னென்ன, ஒரு மேஜர் அஃபென்சஸ் அல்லாத, அதாவது கொலை குற்றம், த்ரீ not seven கொலை முயற்சி, அந்த மாதிரியான மிக ஒரு மிக கொடூரமான குற்றங்கள், மிக பெரிய தண்டனைகள், அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அது வந்து அஃபென்சஸ் அகேன்ஸ்ட் the state. அந்த வழக்குகள்ல வந்து ஒரு நபர் வந்து நீதிமன்றத்தின் முன் அனுமதி பெற்றாலும் கூட அந்த மாதிரி சமரசம் செய்து கொள்ள முடியாது.
நீதிமன்றத்தின் முன் அனுமதியோடு எந்தெந்த வழக்குகள் எல்லாம் வந்து அதை வந்து சமரசம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்பிக்கை மோசடி, ஏமாற்றுதல், மோசடியாக சில விஷயங்கள் செய்தல், அதுல வந்து ஒரு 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 மாநில முதலமைச்சரோ இல்ல ஆளுநரோ இல்ல ஒரு அரசு அதிகாரி அமைச்சர்கள் மீது ஒரு புகார் கொடுத்து அந்த புகார் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஐபிசி அடிப்படையில ஒரு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் பொழுது சம்பந்தப்பட்ட நபர்கள் சமரசம் செய்து கொண்டு இல்ல அந்த வழக்கை வந்து நாங்க தொடரல அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து அரசு தலைமை வழக்குரைஞர் நீதிமன்றத்தில் மனுவாக தாக்கல் செய்யும் பட்சத்தில் நீதிமன்றத்தின் முன் அனுமதியோடு அந்த வழக்கெல்லாம் எடுத்துக் கொள்ளப்படும், சமரசம் செய்து கொள்ளப்படும். இதுல வந்து ஒரு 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 நம்பிக்கையாக ஒரு ஒரு பொருள் ஒரு வேலை ஒப்படைக்கப்பட்டு அது மோசடி செய்யப்பட்டாலும் சரி, ஆள் மாறாட்டமாக இருந்தாலும் சரி, அத்துமீறி நுழைதலாக இருந்தாலும் சரி, போர் நைன்டி எயிட் ஏ அதை வந்து ஒரு கொடுமை, பணத்துக்காக கொடுமை, வரதட்சணை கொடுமை, அதே போல ஒரு வீட்டுக்குள்ள வந்து அத்துமீறி நுழைதல், ஒரு சொத்துக்குள்ள நுழைதல், இப்படி சில குற்றங்களை வந்து நீதிமன்றத்தின் முன் அனுமதியோடு காம்பவுண்ட் பண்ணிக்கலாம். இன்னும் அதை விட சின்ன வழக்குகள், அதாவது five nought six bar one அச்சுறுத்தல், மிரட்டுதல், அத்துமீறி நுழைதல், ஒரு ஆளை வந்து ஒரு இடத்துல ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு அடைத்து வைத்தல், தவறாக சொல்லுதல், பேசுதல், சிறுகாயங்கள் விளைவித்தல், அப்படிப்பட்ட வழக்குகள் வந்து நீதிமன்றத்தின் முன் அனுமதி இல்லாமையே மனு வந்து அந்த சம்பந்தப்பட்ட புகார்தாரரும் பாதிக்கப்பட்ட நபரும் குற்றம் சாட்டப்பட்ட நபரும் சமரசம் செய்து கொண்டு அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த வழக்கை வந்து நீதிமன்றத்தின் உத்தரவின் வாயிலாக முடித்துக் கொள்வதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது.
மீண்டும் வேறொரு வழக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.